அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். முருகன் அருள் பெறுவோம். நிதியை குவித்திடும் வடிவேலா, நிம்மதியளித்திடும் சிவபாலா. நிதியை குவித்திடும் வடிவேலா, நிம்மதியளித்திடும் சிவபாலா. கதி நீ என்றுனை சரண் புகுவோம், கந்தா உன் கருணையால் திறன் மிகுவோம். கதி நீ என்றுனை சரண் புகுவோம், கந்தா உன் கருணையால் திறன் மிகுவோம். நிதியை குவித்திடும் வடிவேலா, நிம்மதியளித்திடும் சிவபாலா. துதிப்போர்க்கு தந்திடுவாய் தெம்பையே, தூக்கி வந்தோம் தலையில் பால் சொம்பையே. துதிப்போர்க்கு தந்திடுவாய் தெம்பையே, நாங்கள் தூக்கி வந்தோம் தலையில் பால் சொம்பையே. சதியரின் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பையே, சதியரின் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பையே. சண்முகானி சாய்த்திடுவாய் வம்பையே, சிவ சண்முகானி சாய்த்திடுவாய் வம்பையே. நிதியை குவித்திடும் வடிவேலா, நிம்மதியளித்திடும் சிவபாலா. மதியை கூர்தீட்டுவாய், மங்கள வாழ்வை கூட்டுவாய். மதியை கூர்தீட்டுவாய், மங்கள வாழ்வை கூட்டுவாய். அதிசயங்கள் காட்டுவாய், அதிசயங்கள் காட்டுவாய். அறத்தை நிலைநாட்டுவாய், அறத்தை நிலைநாட்டுவாய். நிதியை குவித்திடும் வடிவேலா, நிம்மதியளித்திடும் சிவபாலா. கதி நீ என்றுனை சரண் புகுவோம், கந்தா உன் கருணையால் திறன் மிகுவோம். கந்தா உன் கருணையால் திறன் மிகுவோம். நிதியை குவித்திடும் வடிவேலா, நிம்மதியளித்திடும் சிவபாலா. நன்றி, வணக்கம்.